Hi friends, welcome to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டே இன்றைக்கி மூன்றரை மணிக்கெலாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சி. இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு பிரம்ம பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டேன். எழுந்தோடனே குளிச்சுட்டு வந்துட்டேன். குளித்து வந்துட்டு வாசக்கால் திறந்து சரி வெளியே கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். வாசலெல்லாம் வந்து நான் நேற்றே கழுவி விட்டேன். வியாழக்கிழமையே கழுவி விட்டுடுவேன். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை செய்கிறதா இருந்தால் திங்கக்கிழமையே வாசலை கழுவி விட்டுடுவேன். ஏன்னா மாக்கோலம் போடணும் இல்லையா? மாக்கோலம் போடும்போது ஈரமாக இருந்தால் சீக்கிரம் காயாது, மாக்கோலமும் கரெக்டாக அழகாக வராது. அதனால் போடும்போது மாக்கோலம் போடும்போது மட்டும் மஞ்சள் தண்ணி தெளித்து விட்டுட்டு தொடச்சி விட்டுடுவேன். அந்த தொடச்சி விட்டது காயிற கொஞ்ச நேரம் தான் ஆகும். அதுக்குள்ளே சரி மாக்கோலம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாக்கோலம் கட்டி எடுத்துகிட்டு வர போயிட்டேன். மாக்கோலம் விட்டுட்டு சரி கலர் வந்து இப்போ விட முடியாது, ஏன்னா வந்து நான் ஆறு மணிக்கெலாம் சமையல் செஞ்சு முடிச்சிடணும். அதனால் ஒரு சைடு வந்து சமையல் வேலையும் ஆகிட்டு இருந்தது, ஒரு சைடு எனக்கு பூஜை வேலையுமே ஆகிட்டு இருந்தது. ஒரே வேலையை பார்த்துட்டு இருந்தால் எனக்கு ரெண்டுமே ஆகாது. ஒரு சைடு அடுப்பில் அது பாட்டுன்னு போட்டு விட்டுடுவேன். அதுக்கப்புறம் நான் எக்ஸ்ட்ரா வேலைங்களை பார்ப்பேன். அப்போ தான் சீக்கிரம் முடியும் நமக்கு டைமிங்கு. எப்போவுமே இந்த வேலை முடிஞ்ச பிறகு அந்த வேலையை எடுக்கலான்னு என்னால் எடுக்க முடியாது. ஏன்னா டைமிங்க்கு அதை செஞ்சிடணுமேன்னு சொல்லிட்டு ஒரு சைடு போட்டு விட்டுட்டு நான் வேலையை பார்ப்பேன். அஞ்சே காலுக்கெலாம் வந்து நான் விளக்கு ஏற்றி முடிச்சிடுவேன் எப்போவுமே. அதுக்காக முன்னாடியே எல்லாமே ரெடி பண்ணி வச்சிடணும். தேர்ஸ்டே எப்போவுமே நம்ம ரெடி பண்ணுறது தானே, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து சமையல் செய்கிற வேலையால் கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இந்த டைமில் சாப்பாடு செஞ்ச வேலையும் இதையும் பார்த்துட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இருந்தாலுமே எனக்கு இந்த பூஜை செய்கிறதுல ரொம்ப பிடிக்கும். நான் ஆல்ரெடி போன வருஷம் பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சேன். அப்போல்லாம் வந்து சேனல் ஸ்டார்ட் பண்ணல. இப்போ நான் இன்றைக்கி தான் வந்து இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். மார்கழி மாதத்தில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த மாதம் ஃபுல்லாக செய்யலான்னு சொல்லிட்டு கடவுள் எனக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கணும் அதை செய்கிறதுக்கு. இப்போ மாக்கோலம் போட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறமா தான் நான் மஞ்சள் குங்குமம் வைக்க ஆரம்பித்தேன். ஏன்னா வந்து வாசலில் அந்த மாக்கோலம் காயணும் இல்லையா? இல்லைன்னா எல்லோரும் எந்திரிச்சதுக்கு முன்னாடி காயலைன்னா மெரிச்சிருவாங்க, களைச்சி போட்டுருவாங்க. அதனால் காயட்டுமேன்னு முன்னாடி அதை போட்டு விட்டுட்டு அப்புறம் வாசலில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேன்.
அதுக்கப்புறம் விளக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு பிரம்ம முகூர்த்த விளக்கு போட்டுக்கலான்னு சொல்லிட்டு அதுக்கு மட்டும் பூவெல்லாம் ரெடி பண்ணி படத்துக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். அந்த விளக்கு மட்டும் போட்டு விட்டுட்டேன், அஞ்சு விளக்கு ஏற்றுற மாதிரி. இந்த விளக்கு வந்து நான் வாங்கி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது. பிரம்ம முகூர்த்தத்துக்கு மட்டும்தான் இதை யூஸ் பண்ணுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, பிடிக்கலனாலும் கமெண்டில் எதனா சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நான் சமையல் வேலை ஆறு மணிக்கு எனக்கு முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து பூஜை வேலை ஆறு டு ஏழுக்கு பூஜை பண்ணிடலாம் சுக்கிர ஓரை டைமில், அதனால் அந்த டைமுக்கு நான் பூஜை பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பசங்களுக்கு டிஃபன் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். டிஃபன் அவங்களுக்கு தோசை மட்டும் ஊற்றி கொடுத்துட்டேன். அவங்க ஸ்கூல் கிளம்பிட்டாங்க. ஸ்கூல் கிளம்பிட்ட பிறகு நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக செடிங்களுக்கு தண்ணி ஸ்ப்ரே பண்ணுற இந்த வேலைங்க இருந்தது, அதெல்லாம் முடிச்சிட்ருந்தேன். நான் கோயிலுக்கு அவங்க பசங்க கூடயே கிளம்பிட்டேன். அவங்கள ஸ்கூலில் விட்டுட்டு அப்படியே நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி டே இப்படி தான் போச்சு. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.